இந்த கோவிலை பற்றின முழு வரலாறு எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இந்த கோவிலில் புள்ள மாவு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கட்டின புடவையோட தலை ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நனைஞ்சு அவங்க கொடுக்குற மாவை மண்டியிட்டு மடியில் ஏந்தி வாங்கி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். இதை இந்த கோவிலில் வருஷா வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது சத்தியமான உண்மையும் கூட. அதுக்கு கண்கூடான ஆதாரமே நான் தான். நான் இந்த கோவிலில் போய் 2 வருஷம் மடி ஏந்தி அவங்க கொடுக்குற புள்ளமாவை வாங்கி சாப்பிட்ருக்கேன். அப்போது நாங்கள் அன்னதானம் போடுறதா வேண்டுதல் வச்சுருந்தோம். திரும்ப எங்கள் வேண்டுதலை நாங்கள் நிறைவேற்ற போகும்போது 2 குழந்தைங்களோட போய் தான் வேண்டுதலை நிறைவேற்றணும். எங்களுக்கு வந்து 2 குழந்தைங்கள வரமாக கொடுத்துருந்தாங்க இங்கே இருக்கிற உத்ராபதி தெய்வம். குழந்தை இல்லாமல் இருக்கிற கஷ்டம் அதை நிஜமாகவே அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். முதல் 4 வருஷம் குழந்தை இல்லாமல் நாங்கள் பட்ட கஷ்டமும் எத்தனை ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கணும் அப்படிங்கிறதும் எங்களுக்கு தான் தெரியும். அட எங்கள் கதையை விடுங்க, நான் என்னோடய ப்ரெக்னன்சி ஸ்டோரி பற்றிலாம் சொன்னால் 1.5 நாளைக்கு சொல்லிகிட்டு இருப்பேன். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இன்னுமே கூட நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கூட சொல்லியிருக்காங்க. கண் எதிரில் கூட நான் நிறைய பேரை பார்க்குறேன். அவங்களுக்கு கூட நான் தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பார்த்து யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகுங்கிறதுனால தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த கோவில் வந்து சிதம்பரம் டு சீர்காழி போகிற வழியில் மிடில்லையே இருக்குது. அதாவது கொள்ளிடம் தாண்டி எருக்கூர்னு ஒரு இடத்துல இறங்கணும் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மெயின் ரோட்லேயே இருக்குது. உள்ளெல்லாம் எங்கேயுமே போக வேண்டியது கிடையாது. இங்கே வந்து எங்கள் சித்தி வீடு இருக்குது. அதனால தான் எங்களுக்கு இந்த கோவில் தெரியும். வருஷா வருஷம் சித்திர அமாவாசை அன்னைக்கு தான் இதை விழாவாக எடுத்து கொண்டாடி இந்த புள்ள மாவை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இந்த புள்ள மாவு எப்படி பண்ணுறாங்கன்னா, தேனும் தினைமாவும் கலந்து ஒரு பலகையில குழந்தைய படுக்க வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு குழந்தையோட உருவத்தை செஞ்சு, அதாவது கண்ணு, காது, மூக்கு, கை, கால் அப்படியே ஒரு முழு குழந்தையோட உருவத்தை செஞ்சு இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தவங்க வீட்டில் இந்த குழந்தைய வந்து புதைக்கிறாங்க. அதாவது இந்த வருஷம் சித்திர அமாவாசைக்கு புதைக்கிறாங்கன்னா அதை அடுத்த வருஷம் இந்த அன்னைக்கு சித்திர அமாவாசை அன்னைக்கு இதை கோவிலுக்கு எடுத்துட்டு வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. இங்கே முன்னாடி காவடிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து இதை லைவ்ல வந்து உங்களுக்கு காட்டலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் நெட்வொர்க் சரியில்லாதனால என்னால் லைவ்ல வர முடியல. அதனால் நான் வீடியோவாக எடுத்த வரைக்கும் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து காவடிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து நாதஸ்வரமும் மேலக்காரவங்களும் வந்திருந்தாங்க. அடுத்தது சண்டை மேளம் அவங்க வந்திருந்தாங்க.
லாஸ்ட்டாக வந்து அலங்காரம் பண்ண குதிரை வண்டியில் இந்த புள்ள மாவை எடுத்துகிட்டு வராங்க. இந்த வண்டியில் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க வீட்டில் தான் இந்த வருஷம் மாவு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவங்கெல்லாம் அந்த வண்டியில் வராங்க. என்னால் இவ்வளோ தான் காட்ட முடிஞ்சுது. அதை பாருங்கள், மாலை போட்டு ஒரு புள்ள உருவம் தெரியுதா, ஒரு மாவு, அதுதான் வந்து அந்த புள்ள மாவு. இவ்வளோ விமர்சையாக இங்கே கொண்டு வந்துட்டு இந்த மாவை உள்ள கோவில் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை பண்ணி இந்த மாதிரி பிள்ளை வரம் கேட்டு வரவங்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் இதை வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அப்புறம் இங்கே வந்து வான வேடிக்கை நடத்துனாங்க. 2 பேர் சேர்ந்து நடத்துவாங்களாம். யாரோடது பெஸ்ட்டாக இருக்கோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தங்கச்சி சொல்லியிருந்தா. அப்புறம் அடுத்த வருஷத்துக்கான புள்ளமாவை இந்த வருஷமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க யார் வீட்லேயோ வைக்கிறதுக்கு. அதை பாருங்கள், ரோட்டில் போகுது. இது வந்து மெயின் ரோட்லேயே தான் இந்த கோவில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை பாருங்கள், கையில் தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு பலகையில் வச்சு குழந்த மாதிரி செஞ்சு தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இது கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிற புள்ளமாவு. இதை தான் இந்த வருஷம் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. வீடியோவில் இவ்வளோ தான் காட்ட முடிஞ்சுது. ஆனால் நான் நேரில் ரொம்பவே நல்லா பார்த்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.